வணக்கம். தமிழன் செய்தி களம். சிதம்பரம் அருகே பி முட்லூரில் ராமர் தங்கி சென்ற ஸ்ரீ ராம அனுமான் திருக்கோயிலில் ஸ்ரீ ராம நவமி பிரம்மோற்சவ விழா தொடக்கம். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே புவனகிரி வட்டம் பி முட்லூர் முக்குட்டு சந்திப்பில் ஸ்ரீ ராம ஹனுமான் திருக்கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் ஸ்ரீ ராம நவமி பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு கடந்த ஆறாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை பத்து நாட்கள் ஸ்ரீராம நவமி உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெறுகின்றன. ஒவ்வொரு நாளும் ஆன்மீக சொற்பொழிவுகள், பரதநாட்டியம், நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள் மற்றும் இசை நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து தினந்தோறும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருகின்றன. இக்கோயிலில் நூற்றி இருபத்தி ஏழு அடி உயரம் மகா விஸ்வரூப ஆஞ்சநேயர் சிலை அமைக்க பீடம் அமைக்கப்பட்டு பணிகள் நடந்து வருகின்றன. புகழ்பெற்ற இக்கோயிலில் ராமர் ராமேஸ்வரம் செல்லும்போது ஸ்ரீராம ஹனுமான் திருக்கோயிலில் தங்கி சென்றதாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் சுமார் ஒரு கோடிக்கு மேல் பக்தர்களால் ராம ஜெயம் வாசங்கள் எழுதப்பட்டு கோயிலில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டு வருகின்றன. இத்தகைய புகழ்பெற்ற கோயிலுக்கு தினந்தோறும் பல்வேறு பகுதியிலிருந்து பக்தர்கள் வந்து ஆஞ்சநேயர் வழிபட்டு அருளை பெற்று செல்கின்றன. ஆஞ்சநேயர் சிலை அமைக்க பக்தர்கள் தங்களால் முடிந்த உதவிகளை வழங்கலாம் என ஸ்ரீ ராம அனுமான் தர்ம பரிபாலன் அறக்கட்டளை நிறுவன அறங்காவலர் சீனு என்கிற ராமதாஸ் தெரிவித்துள்ளார். பி முட்லூர் பகுதி வழியாக சென்றால் ஸ்ரீ ராம அனுமான் திருக்கோயிலுக்கு சென்று ஆஞ்சநேயரை வழிபட்டால் வேண்டிய வரம் கிடைக்கும் என்றே நம்பலாம்.
அண்ணனான ராமானுசன் கோதைக்கும் அண்ணனான ராமானுசன், ராமானுஜன் எங்கள் ராமானுஜன், ராமானுஜன் எங்கள் ராமானுஜன், எங்கள் ராமானுஜன், எங்கள் ராமானுஜன். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.
கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டம் முக்கூடல் பி. முட்லூர் ஆலயத்தில் நூற்றி இருபத்தேழு அடி உயர திருப்பணி வேலை நடைபெறும் இடத்தில் ஸ்ரீராம நவமி உற்சவமானது ஆண்டுதோறும் பல ஆண்டு காலமாக நடைபெற்று வருகின்றன. இந்த ஆண்டும் சிறப்பாக பதினாறு ஆறாம் தேதி ஆரம்பித்து பதினாறாம் தேதி வரையும் இந்த ஸ்ரீராம நவமி நடக்கிறது. இது உலக சேமத்தின் பொருட்டும் நடக்கக்கூடிய இந்த திருவிழானது முதல் ஏழு நாட்கள் முதல் ஏழு நாட்கள் பரதநாட்டியம், பட்டிமன்றம், கிராமிய நிகழ்ச்சிகள், கடைசி மற்றும் மூன்று நாட்கள் ராமாயண நாடகம் நடைபெறும். பதினாறு நாலு புதன்கிழமை அதிகாலை சீதாராமர் பட்டாபிஷேகம் நடைபெறும். இந்த நிகழ்வானது இந்த சுற்றுப்பக்கத்தில் உள்ள நாற்பது கிராமத்தில் உள்ள மக்கள் தினந்தோறும் கலந்து கொண்டு ராம அனுமானுடைய அருளை பெறுகிற பெரும் வகையிலே இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த இடமானது மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தலமாக மாறும் என்று நாங்கள் எல்லோரும் நம்பிக்கொண்டு இந்த மிகப்பெரிய இந்த இந்த நிகழ்வானது தினந்தோறும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய அந்த பெட்டகமானது ஸ்ரீராம ஜெயமானது ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு கோடி நாங்கள் ஸ்ரீராம ஜெயத்தை பிரதிஷ்டை செய்வதாக நாங்கள் உத்தேசித்திருக்கிறோம். இப்போது கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாற்பது கோடி அளவுக்கு இங்கே அந்த ஸ்ரீராம ஜெயம் எழுதப்பட்டிருக்கிறது. மேலும் இந்தியா வெளிநாடுகளிலிருந்து மக்கள் அவரவர்கள் மொழியிலே எழுதி அனுப்பியிருக்கிறார்கள். அதை இந்த நூற்றி இருபத்தேழு அடி ராமானுமான் சிலையிலே பிரதிஷ்டை உலகம் உள்ளவரை இந்த ஸ்ரீராமஜெயம் ஒரு மனிதன் எழுதினான் என்றால் உலகம் உள்ளவரை அழியாத நாங்கள் பாதுகாத்து வைக்கக்கூடிய ஒரு பெட்டகமாக நாங்கள் வைத்திருக்கின்றோம். இந்த நம் நம்ம மாநிலம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் உள்ள மக்கள் எல்லாம் ஸ்ரீராம ஜெயத்தை எழுதி இந்த பி. முட்லூர் ராம அனுமான் கோயிலுக்கு அனுப்புமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்ரீராமஜெயம் பெட்டகத்திலே இந்தியாவில் உள்ள புனித நிலையம் சிந்து கங்கை, அதன் துணையாக ஜீலம், ஜீனா, ராவி, பியாஸ், சட்லெஜ் மற்றும் காவிரி, காசி, கங்கை, பிரம்மபுத்திரா அனைத்து நதிகளும், அது மட்டுமில்லை சீதாதேவி இலங்கையிலே ராவணனால் சிறை வைக்கப்பட்ட இடத்தில் உள்ள அந்த புனித மண்ணும் இங்கே வைக்கப்பட்டிருக்கின்றோம். மக்களெல்லாம் சனிக்கிழமை தோறும் சனிக்கிழமை தோறும் மக்கள் சுற்றுப்பட்ட கிராம மக்கள் எல்லாம் பெரிய விழாவாக சனிக்கிழமை தோறும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதையும் தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸ்ரீராமன் அருள் கிடைக்க எல்லோரும் இந்த ஸ்ரீராமஜெய வேள்வியிலே ஈடுபடுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.